இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Monopoly உலகத்தை பத்தி பார்க்க போறோம். இது வீடியோ ஒரு எக்கனாமிக் கிளாஸ் கிடையாது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லவும் வரல. இது நம்ம வாழ்க்கையை பத்தி ஒரு கண்ணாடி. நம்ம தினமும் எடுக்கிற ஒவ்வொரு டெசிஷனும், அதாவது மொபைல் வாங்குறது, கிராசரி ஷாப் போறது, ஹோட்டல் புக் பண்றது, ஆப் இன்ஸ்டால் பண்றது எல்லாமே நம்ம சாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனா அந்த சாய்ஸ் உண்மையிலே நம்மளுதா, இல்ல யாரோ ஒருவர் நமக்காக முன்னாடி டிசைட் பண்ணி வச்சிருக்காரா, அது சாய்ஸா அப்படிங்கறத கேள்வியே. இந்த கேள்விக்கான பதில தேடுறதான் இந்த வீடியோ. Monopoly, oligarchy, authoritarianism அப்படிங்கிற பெரிய வார்த்தைகள்லாம் நம்ம டெக்ஸ்ட் புக்ல தான் இருக்கிற கான்செப்ட்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, இந்த கான்செப்ட் தான் இன்னைக்கு நம்ம கிச்சன்ல, நம்ம பாக்கெட்ல, நம்ம மொபைல் ஸ்கிரீன்ல உயிரோட நடமாடிட்டு இருக்கு. இந்த வீடியோ முடியும் போது நீங்க இந்த மார்க்கெட்டை பாக்குற பார்வை மட்டும் இல்ல, நீங்க நம்மள பாக்குற பார்வையே மாறி இருக்கும். சரி, Monopoly அப்படின்னா என்ன? Monopoly அப்படிங்கிற வார்த்தை கேட்டா நமக்கு உடனே தோன்ற படம் ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு கம்பெனி. ஆனா அது பழைய டெஃபினிஷன். மாடர்ன் வேர்ல்ட்ல Monopoly அப்படிங்கிறது ரொம்ப ஸ்மார்ட்டா இவால்வ் ஆயிருக்கு. இப்போ Monopoly ஓப்பனா தெரியவும் கிடையாது. அது சைலண்டா லீகலா சிஸ்டம்குள்ள மறைஞ்சு வேலை பண்ணிட்டு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு விவசாயி எடுத்துக்கோங்க. அவன் விதை வாங்குறான், எங்க இருந்து? ஒரு கார்பரேட் கிட்ட இருந்து. உரம் வாங்குறான், அதுவும் இன்னொரு கார்பரேட் கிட்ட இருந்து. அவன் விளைச்சல ஸ்டோர் பண்ற கோல்ட் ஸ்டோரேஜ் யார்கிட்ட? அதுவும் இன்னொரு கார்பரேட் கிட்ட. டிரான்ஸ்போர்ட் கூட பிரைவேட் ஹேண்ட்ல போயிடுச்சு. கடைசியில அவன் விளைச்சல வாங்குற பையர் கூட கார்பரேட்டா தான் இருக்கான். இப்போ கேள்வி, இந்த ஃபார்மர் டெக்னிக்கலா ஃப்ரீ மார்க்கெட்ல இருக்கிறானா? பேப்பர் வைஸ் பார்த்தா ஆமா. ரியாலிட்டில அவன் ஒரு இன்விசிபிள் கேஜ்குள்ள இருக்கான். பிரைஸ் அவன் டிசைட் பண்ண மாட்டான், சிஸ்டம் டிசைட் பண்ணும். இதுதான் மாடர்ன் Monopoly. ஒரு ப்ராடக்டை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல, என்டையர் செயினை கண்ட்ரோல் பண்ணினாலே போதும். இந்த விளைவு என்னன்னா டிபெண்டன்சி உருவாகும். டிபெண்டன்சி வந்துட்டா ஃப்ரீடம் ஆட்டோமேட்டிக்கலா செத்து போயிடும். ஒலிகோபோலில இருந்து ஒலிகார்கி வரைக்கும் நம்ம மார்க்கெட்ல எல்லாமே Monopoly கிடையாது. சில இடங்கள்ல 3ல இருந்து 4 பெரிய கம்பெனிஸ் இருக்கும். இதுதான் ஒலிகோபோலி. டெலிகாம் செக்டரை எடுத்துக்கோங்க. மல்டிபிள் பிராண்ட்ஸ் இருக்கிற மாதிரி தெரியும், ஆஃபர்ஸ் டிஃப்ரெண்ட் மாதிரி தெரியும். ஆனா பிரைஸ் ஆல்மோஸ்ட் சேம் தான். பேக் ஸ்ட்ரக்சர் சேம். ஏன்னா காம்படிஷன் இருக்கிற மாதிரி ஒரு டிராமா, ஆனா நமக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன். இந்த ஒலிகோபோலி மார்க்கெட் வந்துட்டு ஸ்லோவா பாலிடிக்ஸ்குள்ள நுழைய ஆரம்பிச்சது. இது ஒலிகார்க்கியா மாறிடும். பணம் பாலிடிக்ஸ்க்கு போகும். பாலிடிக்ஸ் லாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், லா அந்த பணத்தை ப்ரொடெக்ட் பண்ணும். இதுதான் டேஞ்சரஸ் சைக்கிள். மக்கள் 5 வருஷத்துக்கு ஒருத்தரை ஓட் போடுறாங்க, ஆனா கார்பரேட்ஸ் தினமும் பாலிசி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டெமோக்ரஸி வெளியே இருக்கலாம், ஆனா பவரோட போர்ட் ரூம் உள்ளேயே தான் இருக்கு. ஆப்பிள் இன்னோவேஷன் எடுத்துக்கோங்க, அது கண்ட்ரோலா அப்படின்னு பார்க்கலாம். ஆப்பிள் ஒரு நல்ல ப்ராடக்ட் கம்பெனி தான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா ஆப்பிள் பில்ட் பண்ண ப்ராடக்ட் மட்டும் இல்ல, ஒரு க்ளோஸ்ட் ஈகோ சிஸ்டம். ஒரு முறை ஐபோன் வாங்கிட்டா ஆப் ஸ்டோருக்கு வேற வழியே இல்ல. ரிப்பேர் பண்ண லோக்கல் ஷாப்புக்கு போக முடியாது. ஆக்சசரிஸ் கூட ஆப்பிள் அப்ரூவ்டு தான். யூசருக்கு ஃப்ரீடம் இருக்கிற மாதிரி ஃபீல் வரும்.
ஆனா டிசைன், பிரைவசி, குவாலிட்டி எல்லாமே பேசுவாங்க. ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற கண்ட்ரோல் அப்சல்யூட்டா இருக்கும். டெவலப்பருக்கு 30% கமிஷன், யூசருக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது. இது ஃபோர்ஸ் கிடையாது, இது கன்வீனியன்ஸ் மூலம் வரும் கண்ட்ரோல். இதுதான் நியூ ஏஜ் மோனோபாலின்னு சொல்றாங்க. இந்த கான்செப்டை இந்தியால பார்த்தா இன்னும் கிளியரா புரியும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், போர்ட்ஸ், அப்புறம் எனர்ஜி, டேட்டா, ரீட்டைல் எல்லாத்தையும் ஒரே குரூப் ஸ்லோவா கனெக்ட் பண்ணும் போது அது வெர்டிக்கல் இன்டகிரேஷன் சொல்லுவாங்க. இது இல்லீகல் கிடையாது, ஆனா டேஞ்சரஸ். ஒரு சின்ன ஷாப் ஓனருக்கு காம்படிஷன் கார்ப்பரேட் செயினா மாறுது. கார்ப்பரேட் ஃபர்ஸ்ட் லாஸ அக்செப்ட் பண்ணும். பிரைஸ் குறைச்சா சின்ன கடை கூட க்ளோஸ் பண்ண வைக்கும். மார்க்கெட் கிளியர் ஆனதும் பிரைஸ் கண்ட்ரோல் ஆகும். கன்சியூமருக்கு ஆல்டர்னேட்டிவே கிடையாது, சாய்ஸ் இல்யூஷன் மட்டும் தான் இருக்கும். இந்த மீடியாலாம் ஃப்ரீன்னு நம்புறோம். ஆனா மீடியா சர்வைவ் ஆக ஆட்ஸ் தேவையில்ல. ஆட்ஸ் யார் தரது? கார்பரேட்ஸ். அப்ப நெகட்டிவ் நியூஸ் வந்தா டோன் டவுன் ஆகும், இக்னோர் பண்ணுவாங்க, டிலே பண்ணுவாங்க. இது டைரக்டர் சென்சார்ஷிப் கிடையாது, செல்ஃப் சென்சார்ஷிப். உண்மை சத்தமா சாகாது, மெதுவா அமைதியா செத்து போன மாதிரி தான் இருக்கு. மிடில் கிளாஸ் இன்னும் ஹார்டா ஒர்க் பண்றது, ஆனா சேவிங் குறையுது, பிரைஸ் ஏறுது, சேலரி அதே தான் இருக்கு. அவன் யார பிளேம் பண்றான்? சிஸ்டம் இல்ல தன்னை? நான் போதுமானவனா, எனக்கு என்ன அறிவு இல்லையா அப்படிங்கிற நினைக்க ஆரம்பிக்கிறான். உண்மை என்னன்னா system itself design to drain him அப்படிதான் சொல்லணும். நியூ ஏஜ் ஆத்தரைட்டேரியனிசம். பழைய ஆத்தரைட்டேரியனிசம் கன்னு, போலீஸ், ஜெயில் மூலம் வந்துச்சு. இன்னைக்கு இதெல்லாம் ஆப், ஆல்கரிதம், சப்ஸ்கிரிப்ஷன் அது மூலமா வருது. யாரும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க, நம்மளா வில்லிங்கா போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். செயின்ஸ் விசிபிள் இல்ல, கம்ஃபோர்ட் தான் செயின் அப்படிங்கிறாங்க. அவங்க உங்களோட பயத்தை வச்சு கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க, உங்களோட கம்ஃபர்ட்டை வச்சு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஆப்ஷன்ஸ் குறையும் போது ஃப்ரீடம் மெமரியா மாறிடும். டு பி ஹானஸ்ட், இந்த மோனோபோலியில இருந்து எஸ்கேப் ஆகணுமா அப்படின்னு கேட்டா நம்ம ஃபுல்லா எஸ்கேப் ஆகவே முடியாது. உண்மை இதுதான். ஏன்னா electricity, internet, banking, fuel, telecom எல்லாமே லார்ஜ் சிஸ்டம்குள்ள தான் வருது. ஆனா அவாய்ட் பண்றது கம்ப்ளீட்டா முடியலனாலும் அது மேல இருக்கிற டிபெண்டன்ஸை குறைக்கலாம். அதுதான் பவரே. The first and most important thing அப்படிங்கிறது அவேர்னஸ் தான். இதை பத்தி ஒரு அவேர்னஸ். மோனோபோலியில பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த் என்னன்னா நம்ம நோட்டீஸ் பண்ணாம யூஸ் பண்ண வைக்கிறது தான். ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணும்போது இது கன்வீனியன்ட்டானு மட்டும் யோசிக்கிறமே தவிர அந்த கன்வீனியன்ஸ்க்கு பதிலா என்ன கொடுக்குறோம்? டேட்டாவை கொடுக்குறோம், நம்மளோட ஹேபிட்டை கொடுக்குறோம், நம்மளோட டிபெண்டன்சி கொடுக்குறோம். இந்த கேள்வியை ஒவ்வொரு டெசிஷனுக்கு முன்னாடியும் கேட்க ஆரம்பிச்சா கண்ட்ரோல் உடனே குறைஞ்சு போகும். செகண்ட், ஒரு கம்பெனி டிபெண்டன்ஸை தவிர்க்கணும். ஒரு கம்பெனில phone, payment, cloud, email, shopping, entertainment எல்லாம் ஒரே ஈகோ சிஸ்டம்ல இருந்தா நீங்க டெக்னிக்கலி ஃப்ரீ யூசர் கிடையாது. கிராஜுவலி ஆல்டர்னேட்டிவ் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரே பிராண்ட்ல எல்லாம் இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. கன்வீனியன்ஸ் கொஞ்சம் குறையலாம், ஆனா ஃப்ரீடம் அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. And third, local and small business கான்சியஸா support பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் சின்ன கடையை அவாய்ட் பண்ணிட்டு பெரிய பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணும்போது நாம அந்த மோனோபோலிக்கு ஓட் போடுற மாதிரி ஆயிரும். ஒரே ஒரு பர்ச்சேஸ் சேஞ்ச் கூட இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். லோக்கல் ஷாப் சர்வைவ் ஆனா சாய்ஸ் சர்வைவ் ஆகும். சாய்ஸ் சர்வைவ் ஆனா மோனோபாலி வீக் ஆகும். ஃபோர்த்து, பிரைஸுக்கு மட்டும் அடிமை ஆகக்கூடாது. பெரிய கார்பரேஷன் வந்துட்டு சீப்பா தரும் ஸ்டார்டிங்ல, ஆனா ஸ்மால் பிளேயர்ஸ் அதுக்காக இறந்து போறாங்கன்னு கூட நம்ம யோசிக்க மாட்டோம். அப்புறம் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். இந்த சைக்கிள் பிரேக் பண்ணா சீப்பஸ்ட் அப்படிங்கிற ஒரு டெசிஷன் எடுக்கிறது ஸ்டாப் பண்ணணும். அண்ட் ஃபிஃப்த், media-வை கண்மூடித்தனமா கன்சியூம் பண்ணக்கூடாது. ஒரு சேனல், ஒரே சோர்ஸ், ஒரே நெரட்டிவ் டேஞ்சரஸ் தான் அது. டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் நம்ம கேட்கணும், இன்டர்நேஷனல் சோர்சஸ் பார்க்கணும், இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிசம்க்கு சப்போர்ட் பண்ணணும். ட்ரூத் மோனோபோலியை உடைக்கிற ஒரே வெப்பன் டைவர்சிட்டி ஆஃப் இன்ஃபர்மேஷன் சொல்றாங்க. அண்ட் சிக்ஸ்த், டேட்டாக்கு வேல்யூ கொடுக்கணும். ஃப்ரீ ஆப்னா நீ தான் ப்ராடக்ட். பெர்மிஷன் செக் பண்ணுங்க, அன்னெசரி ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணுங்க. Every app doesn't deserve your data. Data உங்க நாட்களை காப்பாத்தும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது வந்துட்டு நம்மள நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனையில இருந்து காப்பாத்தும்னு எடுத்துக்கலாம். செவன்த், சிஸ்டம் எதிர்த்து ரெபெல்லியன் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. சைலண்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் பவர்ஃபுல். கான்ஷியஸா பை பண்ணணும் அண்ட் ஸ்லோ கன்சம்ஷன் இருக்கணும். நம்ம ஹேபிட்ஸை கொஸ்டின் பண்ணணும். இது எல்லாமே சின்ன ஆக்ஷன் மாதிரி தெரியும். ஆனா இதை பண்ணிட்டோம்னா இந்த சிஸ்டம்க்கெல்லாம் பெரிய பயங்கர பயம் வந்துடும். ஓ, வாங்குறவன் இதெல்லாம் யோசிக்கிறானா அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. லாஸ்ட் ஒன்று சொல்லணும், மோனோபோலி சிஸ்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எதிரி கிடையாது, அப்போசிஷனும் இல்ல, அவேர்னஸ் தான் எதிரியே. இதெல்லாம் பண்ணாலே நம்ம இந்த சிஸ்டம்ல இருந்து ஒரு ஸ்டெப் வெளியே வந்த மாதிரி ஆயிரும். அண்ட் இதுதான் Monopoly World. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.